நம்ம தலைவரை பார்த்து பேச மாட்றாரு அப்படின்றாங்க. பேசலனாலும் தப்பா, பேசினாலும் தப்பா. என்னங்கடா உங்க பேச்சு? ஆ? பேசினாலும் தப்புன்றீங்க, பேசலனாலும் தப்புன்றீங்க. என்னதான் நினைச்சுக்கிறீங்க? அதை பத்தி உனக்கு என்ன கவலை? நாங்க பேசாமலே ஓட்டு வாங்குவோம், பேசி ஓட்டு வாங்குவோம், உக்காந்த இடத்துல ஓட்டு வாங்குவோம். ஏன்னா எங்களுக்கு கொடுத்துருக்கிற சின்ன பொது சின்னண்டா விசிலு. இதெல்லாம் தான் நம்ம தலைவர் இது மாதிரிலாம் பிரச்சனை வரும்ன்ட்டு தான் ஒன்று சொன்னாரு. உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முன்னுரு, கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னுரு, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குன்னாரு. அதான் இப்ப நடந்து நிக்குது. நம்மள வந்து இங்க யாரையும் நான் பேரை மென்ஷன் பண்ண விரும்பல. என்ன மாதிரி ஒரு சகோதரி நம்ம தளபதிய பூஜ்ஜியம் அப்படின்றாங்க. அந்த அன்பு சகோதரிக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் அதை சொல்லக்கூடாது. நீங்கள் பூஜ்ஜியம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். நாங்கள் ராஜ்யம்மா, நாங்க ராஜ்யம், நாங்க ஜீரோ இல்ல ஹீரோ, நாங்க ஹீரோ. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பவள விழா பாப்பா எகிரு எகிரு எகிருன்னு எகிர்ச்சி. ஆனா சமீபத்துல பேச்சியும் காணோம், மூச்சியும் காணோம், என்ன ஆச்சுன்னே தெரியல. பத்தாத்துக்கு நம்ம சவுண்டு வேற இப்ப விசில் ஆயிடுச்சா, ஒண்ணுமே பண்ண முடியல. என்ன நிலைமையில இருக்குதுன்னே தெரியல. பாவம் அந்த உடன் பிறப்புகள் இவரு பேச்ச நம்பி நம்ம வேற காலத்துல வந்துட்டோம். இவர் மூணாயிரம் கொடுத்தாரு, ரெண்டாயிரம் கொடுக்குறாரு, கைரேகை பதிவாகலன்னு ஒண்ணுமே கொடுக்கல. எத்த போய் நம்ம ஓட்டு கேட்கறதுன்னு கவலைப்பட்டு போய் அந்த உடன் பிறப்பு என்ன சொல்றதுன்னே தெரியல. என்கிட்ட வந்துச்சு ஒரு பஞ்சாயத்து, ஒரு உடன்பிறப்பு. கவலையே படாத, ஓரங்கட்டு உன் கட்சிய, என் கட்சிக்குள்ள வா, தமிழக வெற்றி கழகத்துல வா, வந்தாரை வாழ வைத்தது இது, அவ்வளவுதான்.
என்ன பதிமூணு கூட்டணியா, எட்டு கூட்டணியா, ஒன்பது கூட்டணியா, ஒண்ணுமே இல்லையா? என்ன வேணா வச்சுக்கோ, எங்க கூட்டணி மக்கள் கூட்டணி, எங்களுடைய கூட்டணி மக்கள் கூட்டணி. இதை எதனா பண்ண முடியுமா? இது நான் காசு கொடுத்து வந்த கூட்டமா? இல்லை. தளபதி என்ற அந்த ஒற்றை வார்த்தைக்கு, அந்த அழகு முகத்துக்கு சொந்தக்காரருக்கு வந்த கூட்டையா இது? அதுலயும் தளபதி பெண்களை நம்முடைய கொள்கை தலைவர்களில் ஒருவரான வேலு நாச்சியாரின் படையில் இருந்த குயிலிக்கு இணையாக எங்களை வைத்திருக்கிறார். அப்பனா நம்ம யாரு? வீர தளபதியின் வீர பெண்கள் படை தளபதிகள் நம்ம இல்லையா? ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோமா? ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோமா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நமது கோட்டை, தமிழக வெற்றி கழகத்தின் கோட்டை.